அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் நானூற்றி அறுபத்தி ஒன்றிலிருந்து நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரை காற்றின் தன்மைகளை பற்றி விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை ஈரியல் காட்டி அதிர்பல ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் இடைநடு கடைநடு அகம்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் கடந்த வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை உயிர்பல கதிபல கலைபல ஆற்றலின் அமைத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தினையும் ஆற்றுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை உணரியல் கரு கருதியல் ஆதிய ஆற்றுரு வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றியல் பல பல கணித்து அதில் பிறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. இந்த முப்பத்தி ரெண்டு வரிகள் இந்த முப்பத்தி ரெண்டு வரிகள் எல்லாம் காற்றின் தன்மைகளையும் குணங்களையும் சொல்லுது. சரி, இப்போ வள்ளல் பெருமான் அதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். முதல்ல இந்த காற்று இடம் விட்டு இடம் நகர்றதுனால வெப்பத்தினால் வரக்கூடிய புழுக்கம் அது இல்லாமல் நம்மால் வாழ முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேனு ஃபேன் இல்லாமல் இன்றைய காலகட்டங்களில் நம்மால் தூங்க முடியலை. அந்த ஃபேன் இருந்தால் தான் அப்படின்ற அந்த சூழ்நிலை இன்றைக்கி வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி வெப்பம் வெப்பம் இருக்குது, நிம்மதியாக தூங்கணும். அதுவும் இல்லாமல் அந்த ஃபேன் இல்லைன்னா அந்த கொசு நிம்மதியாகவே தூங்க முடியாது, அதுதான் உண்மை. அப்போ இந்த காற்று இடம் விட்டு இடம் நகர்றதுனாலையும் அந்த ஒரு மேலேருந்து அந்த சுழற்சியினாலையும் நம்ம வந்து கீழே நம்மளுக்கு நல்ல அந்த காற்று கிடச்சி நம்ம இன்பமான தூக்கத்தை பெற முடியுது. சரி, அப்புறம் காற்றில் ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க, மென்மை, வன்மை. மென்மையாக இருக்குது அப்படின்னா அந்த தென்றல் காற்று. அந்த தென்றல் காற்று மனதுக்கு மிகவும் இம இனிமையாகவும் ரம்மியமாகவும் இருக்குது. சரி, அதே இது வன்மை. வன்மைனா சூறாவளி, புயல். இது வந்து அந்த மாதிரி காலங்களில் மிகுந்த சேதங்களையும் நம்மளுக்கு வந்து இடர்பாடுகளையும் கொடுத்து நம்மளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துது. அப்போ நம்மளே நம்ம செய்தித்தாள்கள்லையும் அந்த செய்தி செய்திகளையும் எப்படி கேட்குறோம்? ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இப்போ உருவாகி இருக்குது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் மூலமாக அதன் அதனால் மிக அதிகமான மழை பொழிவும் அதன் தொடர்ச்சியாக புயலும் உண்டாகலாம் அப்படின்லாம் நம்மளுக்கு அந்த பருவ காலங்களில் நம்ம கேட்குறோம். அதே மாதிரி அவங்க சொன்னது மாதிரி நடக்கவும் செய்யுது. அப்போ அந்த காலகட்டங்களில் அதிகமான மழையினாலும் அதன் தொடர்பான அந்த புயலினாலும் நம்மளுக்கு என்ன ஆகுது, மிகப்பெரிய சேதங்களை நம்ம சந்திக்கிறோம். இதையும் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, இதெல்லாம் வன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ காற்றுக்கு ரெண்டு குணம் இருக்குது, ஒன்று வந்து மென்மையாகவும் இருக்குது, வன்மையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த காற்று வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஸ்பரிசத்தினால தான் உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்த ஸ்பரிசம் தவிர காற்றுக்கு ஓசையும் உண்டு அப்படின்றாங்க. இது உண்மைதான். மிக அதிகமான அந்த சூறாவளி காற்றும் அதிகமாக ஃபோர்ஸாக அந்த காற்று வரும்போது ஒரு சவுண்டோடு தான் வரும், நம்ம உணர்ந்திருப்போம், சொல்ல வேண்டியதில்லை. சரி, அப்புறம் இந்த காற்று வந்து பஞ்சபூதங்களில் வந்து நெருப்புக்கும் வானத்துக்கும் நடுவில் இருக்கிறதுனால இதை வந்து இடைநடு அல்லது கடைநடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த காற்றில் வந்து பலவிதமான வாயுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணமாக பிராணவாயு, கரியமில வாயு, நைட்ரஜன், ஹைட்ரஜன் போன்ற வாயுக்கள் அண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிண்டத்தில் வந்து அபானன், உதானன், இயமானன் போன்ற பலவிதமான வாயுக்கள் இந்த பிண்டத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்த காற்று ஜீவர்களை வந்து வாழ வைக்கும் உயிர் மூச்சாக இருக்கிறது. அது நீர்வாழ் உயிரினமாக இருந்தாலும் சரி, நிலத்தில் வாழும் உயிரினங்களாக இருந்தாலும் சரி, மூச்சுக்காற்று மிக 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 இன்றியமையாதது, எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். அது இந்த மூச்சுக்காற்று வந்து ஒரு ஜீவனுடைய ஆயுட்கால வளர்ச்சிக்கும் குறைவுக்கும் முழு முதற் காரணமாக இருக்குது. இதுதான் உண்மை. இப்போ சித்தர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை சுவாசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த சுவாசம் வந்து குறைஞ்சா நல்லது அப்படின்றாங்க. அதிகமாக நம்ம மூச்சு காற்றை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னோம்னா மரணம் சம்பவிக்கும். அதாவது ஆயுட்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ சுவாசம் கம்மியாக கம்மியாக கம்மியாகி ஒரு ஸ்டேஜில் சுவாசமே இல்லாமல் அந்த உடலே வந்து அந்த சுவாசத்தை பண்ணக்கூடிய அந்த ஸ்டேஜ் வரும்போது வெளி சுவாசம்னு ஒன்று தேவையில்லை. அப்போ அவங்களுக்கு மரணம் இல்லை அப்படின்னு அந்த நிலைக்கு போகிறாங்க. அதுக்கு ப மிக கடுமையான பயிற்சிகளில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாதாரண வாழ் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம பல விதத்துலேயும் போய் அந்த நஷ்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மூச்சுக்காற்றை நஷ்டம் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து என்னது ஆயுள் நஷ்டம் உண்டாகுது. பலவிதமான உண்ணும் உணவு, உறக்கம், அந்த மைதுனம் என்று சொல்லக்கூடிய உடல் உறவு எல்லாத்துலேயும் நம்ம என்ன பண்ணுறோம், மூச்சுக்காற்றை நஷ்டம்தான் பண்ணுறோம். அதனால தான் நம்மளை வந்து மரணம் நம்மளை விரைந்து தழுவுது. அதான் உண்மையும் கூட. இங்கே அதான் சொல்கிறாங்க, மூச்சுக்காற்றின் விளைவு தான் நம்மளுடைய அந்த மூச்சுக்காற்றினால தான் நம்மளுடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. சரி, அப்புறம் இந்த மூச்சுக்காற்று தான் கரணங்கள் என்று சொல்லக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இதையெல்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்றாங்க. இந்த மூச்சுக்காற்றை இந்த உள் சுவாசிக்க இந்த மூச்சை கண்ட்ரோல் பண்ணால் அந்த மனமெல்லாம் அடங்கிரும் அப்படின்றாரு. காற்றடங்க மனம் அடங்கும், மனமடங்க காற்றடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து மனம் அடங்கலில் வந்து மிக முக்கிய பொறுப்பு வகிக்குது இந்த காற்று அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, மேலும் இந்த காற்றுனால தான் காலத்தையுமே அறிய முடியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சரி, இவ் இவ்வளோ விதமாக இந்த வள்ளல் பெருமான் இந்த காற்றை பற்றி பலவாறாக அவருடைய அறிவை பலவிதமாக இந்த காற்றை பற்றி தன்மைகளை பற்றி ஒவ்வொரு பஞ்சபூதங்களையும் பற்றி சொல்லிட்டு வராங்க. இப்போ வந்து நம்ம பார்த்த இந்த பாடல்களின் வாயிலாக காற்றின் தன்மைகளை விரிவாக சொல்லிட்டு போகிறாங்க முப்பத்தி ரெண்டு பா வரிகள் மூலமாக. இது இதைத்தான் நான் உங்களுக்கு விளக்கி சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மீண்டும் இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.